சாம்பார் சாதம்.
வேணாம்.
தயிர் சாதம்.
வேணாம்.
உப்மா. பிரியாணி.
ஒரு 5 நிமிஷம் லைட்டா சாப்பிட்டு வந்துடுறேன்.
எந்த டேல பிறந்த நீ?
நான் வந்து வெனஸ்டே. சரி, நீ என்னைக்கு பிறந்த?
நான் வந்து என்ன திடீர்னு கேட்டான், ஞாயிற்றுக்கிழமை.
லூசு, ஞாயிற்றுக்கிழமை லீவு.
உங்க எல்லார்கிட்டயும் ஒரு கேள்வி கேக்குறேன். 100 வயசு வரையும் உயிரோட வாழணும்னா என்ன பண்ணும்?
அதுக்கு முதல் 99 வயசு வரைக்கும் உயிரோட இருக்கணும்.
பைக்கு ரோட்ல போகுது, ட்ரெயின் தண்டவாளத்துல போகுது, கப்பல் தண்ணியில போகுது. ஆனா நம்ம வாழ்க்கை மட்டும் ஏன் பிரச்சனையிலே போகுது?
அண்ணா, 1 கிலோ கறி கொடுங்க.
1 கிலோ கறி 200 ரூபா கொடுமா.
200 ரூபாயா? 195 ரூபா தான் போர்டில் போட்டிருக்கு.
5 ரூபாய்க்கு கொஞ்சம் கறி எக்ஸ்ட்ரா தாம்மா போட்டிருக்கேன். இந்தா.
எக்ஸ்ட்ரா கறி எடுத்துரு, நான் கரெக்டாக 195 ரூபா தான் தருவேன்.
ஒரு சின்ன குட்டி கதை
சொல்லிட்டு கிளம்பு.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா.
பூக்கடையில பூவெல்லாம் தீர்ந்து போச்சு. இது எப்படி இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க?
Cauliflower sir.
ஹே கூகுள், நெருப்பு இல்லாம சமைக்கிறது எப்படி?
ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளவும்.
ஆஹா, கரண்ட் அடுப்புல வைக்கணுமா?
இல்ல, அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு போய் 4 வீட்ல வாங்கி தின்னுட்டு தூங்குடி, நாசமா போனவளே.
இங்க பாருப்ல, இந்த மாசம் திருச்செந்தூர் போறோம், பழனி போறோம்.
ஏன் அப்படியே கொடைக்கானலும் போறோம்.
அடுத்து எங்க போறோம்?
பிச்சை எடுக்க போறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. இவனுக்கு வாய் பேச வராது. இவனுக்கோசம் லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க,
மறக்காம ஷேர் பண்ணுங்க.
பாய், வருஷம் வருஷம் உங்கள்ட்ட தான் வெடி வாங்குறேன், ரேட்டை பார்த்து போடுங்க.
ஏமா, இந்த வருஷம் தான் நான் புதுசா பட்டாசு கடையை போட்டுக்கிறேன்.
ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
என்னங்க, செத்த போய் ஆட்டோ கூட்டுவாங்க, நான் ஆஸ்பத்திரி போறேன்.
ஏமா நீ தேவையில்லாம ஆட்டோவில் போற? வண்டி இருக்கு, நான் வண்டியில இட்டு போறேன் வா.
அப்ப போய் வண்டியை ஸ்டார்ட் பண்றா.
சரி சரி, போயிடுறேன் வாமா.
காலையில இருந்து ஆஸ்பத்திரி போகணுன்ற உக்காந்தே கிடக்குறான். யோ சப்ளைல ஒரு 40 பரோட்டா கொண்டு வா.
40 பரோட்டா கொண்டு வரணும்னா எப்படி பார்சல் பண்ணி கொண்டு வரணுமா?
பார்சல் இல்லையா, சாப்பிடறதுக்கு தான்.
ஏமா 40 பரோட்டாவை நீ ஒரே ஆளா திங்க போற?
பின்ன 40 பரோட்டா சாப்பிடறதுக்கு ஒரு ஊரையா கூட்டு வருவாங்க? போய் பரோட்டா கொண்டு வந்து கொட்டுறியா என் குறுக்கே.
சரி சரி, கொண்டு வரேன் இரு. ஆளை பார்த்தா ஒல்லியா இருக்கா, சாப்பிட்றதுல கில்லியா இருப்பா போல் இருக்கே.
ஏய், எங்க போற?
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். இதுக்கு மேல இங்க வரமாட்டேன்.
என்ன காரணம்?
அந்த காரணத்தை உங்ககிட்ட நான் சொல்லணும்னு அவசியம் இல்ல.
ஏய், திரும்பி வந்த?
இதையும் நான் உங்ககிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்ல.
என்ன காரணம் எனக்கு புரிஞ்சு போச்சு, உங்களுக்கு புரிஞ்சுதா?
பல பல கர பகலானி
பத்தாவது பைலானி வாங்கித்தா பிரியாணி வாங்கி தரியானி.
அபிராமியே
பக்கத்து வீட்டு மாமியே மூஞ்ச கொஞ்சம் காமியே.
மாமா இந்தாங்க கேக் எடுத்துக்கோங்க.
அக்கா கொடுக்கல?
உங்களுக்கு விஷயம் தெரியாதா? அக்கா காலையில லிப்ஸ்டிக் கேட்டுச்சு, நான் ஃபெவிக்விக் எடுத்து கொடுத்துட்டேன், அதான் வாய் ஒட்டிக்கிச்சு.
சந்தோஷமான செய்தி சொல்லிவிட்டேன், இன்னொரு கேக் கொடு.
மாமா அக்காவுக்கு வாய் தான் ஒட்டி இருக்கு, கையை நல்லா தான் இருக்கு, ஓடிடுங்க.
யோ மாமா, நைட்டு பிரியாணி ஓகேவா?
ஓகேடி.
சரி, வரும்போது வாங்கிட்டு வந்துரு.
இவள கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு கழுதைய பண்ணிருக்கலாம்டா.
நெருங்கிய சொந்தத்துல கல்யாணம் பண்ண கூடாதுடி.
ஏங்க நான் ஆபீஸ் கிளம்பிட்டேன், போயிட்டு வரேன்.
இந்தாப்ல, இதுல 1 லட்ச ரூபா பணம் இருக்கு, அப்படியே அக்கௌண்ட்ல போட்டுரு.
என்னை நம்பி இந்த 1 லட்ச ரூபா தரீங்க, இதை நான் தூக்கிட்டு அப்படியே ஓடி போயிட்டேன்னா என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னொரு 5 லட்ச ரூபா கூட கடன் வாங்கி தரேன், திருப்பி வந்துடாத, அப்படியே போயிடு.
ஏங்க ஸ்கூல்ல ஒரு பொண்ணோட விரல உங்க பையன் கடிச்சுட்டானா, அது என்னன்னு கேளுங்க.
ஏன்பா ஸ்கூல்ல இருக்கிற பொண்ணோட விரல கடிச்சா?
அம்மா தாப்பா சொன்னாங்க, லேடிஸ் நீங்க ஸ்டார்டா மூளை வரணும்னு.